வணக்கம் நண்பர்களே. இப்போ ஒரு இது வந்து எங்கள் ஊரில் அண்டிப்பருப்புன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. இது வாங்கினது எங்கன்னா உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டு. நான் ஒரு டிரைவர் தான். முக்கால்வாசி அந்த டோல்கேட்டில் இந்த அண்டிப்பருப்பெல்லாம் வாங்குறது டிரைவர் மாதிரி தான் வாங்குறது. என்னென்னா அவங்களுக்கு ஒரு 10 ரூபா கிடைக்கட்டு, ரெண்டாவது நைட்டு தூக்கம் வர நேரம் இதை ரெண்டு சாப்பிட்டா அப்படி கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும். அந்த கணக்கில் தான் சாப்பிட்றது. நம்ம டோல்கேட்டை நிப்பாட்டி வாங்கினது எப்படி வாங்குகிறோம்? இந்த பாக்கெட்டை சராசரி 100 ரூபா வச்சு விற்கிறாங்க, சரிங்களா? இந்த பாக்கெட்டில் எதையுமே நீங்கள் அந்த ஒரு அண்டி பருப்பு திருப்பி பார்க்க முடியாது. டைட்டாக ஸ்டாப்லர் அடித்து போட்டிருப்பாங்க. இதை நீங்கள் உள்ளே எப்படி இருக்குது எதுவுமே தெரியாது. இன்னொன்று, நம்ம வந்து சரி பாவம் ஒரு வயிற்று பொழப்புக்காண்டி விற்கிறாங்க அவங்ககிட்ட வாங்குவோம்னு சொல்லிட்டு நம்ம வாங்கினா நம்ம பாவம் நினச்சி அவங்ககிட்ட வாங்குறோம். ஆனால் அவங்க நமக்கு தர்றது என்ன தெரியுமா? விஷம். இதில் எந்த ஒரு வித்தியாசமும் உங்களுக்கு தெரியல. இதில் உள்ள வித்தியாசத்தை நான் உங்களுக்கு காட்டி தரேன். இந்த பாக்கெட்டை நல்லா ஸ்டாப்லர் அடித்து அதை வந்து அவ்வளோ டைட்டாக, நம்ம அவ்வளோ டைட்டானா அந்த அண்டியை திருப்பி பார்க்க முடியாத அளவுக்கு ஸ்டாப்லர் அடிச்சு வச்சுருப்பாங்க, சரியா? இப்போ தெரியுதா? தெரியல உங்களுக்கு வித்தியாசம்? இப்போ பாருங்க, எது நல்ல அண்டின்னு நம்ம வாங்கி சாப்பிடறதுக்கு வாங்குறோமோ நைட்டு நம்ம இதைத்தான் அந்த இருட்டில் எடுத்து சாப்பிடுவோம். நம்ம ஒவ்வொரு நம்ம லைட்டு போட்ட பார்ப்போம் கிடையாது, இருட்டில் நம்ம சாப்பிடுவோம். அப்போ நம்ம பாவம் பார்த்து நம்ம வாங்குறது அவங்க நமக்கு தர்றது என்னன்னா விஷம். இந்த பாருங்க, இப்போ தெரியுதா? தெரியுதா உங்களுக்கு? நம்ம பாவம் பார்த்து வாங்குறது அவங்க நமக்கு தர்றது விஷம். தயவு செய்து உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டில் இருக்கிற அண்டி விற்கிறவங்ககிட்ட அண்டி பருப்பு வாங்காதுங்க. இந்த பாருங்க, தெரியுதா? உள்ள புழு இருக்கு. ஆனா எனக்கு கிட்ட